ஆடி மாசத்தை ஏன் வந்து இந்து தர்மத்துல ரொம்ப பெருசா கொண்டாடுறோம், அதற்கான முக்கியத்துவம் என்ன?
இந்த விதி ஒரு மனிதனுக்கு நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், விதியால் இருக்கக்கூடிய வலியாக இருந்தாலும் சரி, சுகமாக இருந்தாலும் சரி, அதை அனுபவிப்பது அவருடைய உடலும் மனமுமே. வெளிச்சத்தோடு இருள் சேர்ந்தால் பிரச்சனை அப்படின்றதத்தான் நம்மளுடைய ஜோதிட முன்னோர்கள் அதை தோஷம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணங்கள். இந்த இருள் கிரகத்தினுடைய தாக்கத்தை முழுவதுமாக குறைப்பதற்கு ஒரு மாதம் இருக்குன்னா அதுதான் ஆடி மாதம். சர்ப்ப கிரகங்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் தன்னுடைய தீய பலனை மக்களிடத்தில் வெளிப்படுத்தாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சிவகு சத்யசீலன் அவர்கள். ஐ வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
இப்போ உங்களுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பெரிய வரவேற்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளை வந்து நல்லா நல்ல விதமா பாசிட்டிவா இருக்கு. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, ஆடி மாசத்தை ஏன் வந்து இந்து தர்மத்துல ரொம்ப பெருசா கொண்டாடுறோம், அதற்கான முக்கியத்துவம் என்ன?
பொதுவாமா ஒரு மனிதனுடைய விதி பயன், இந்த விதி பயன் பொறுத்து தான் அவன் பிறப்பில் அனுபவிக்கக்கூடிய நன்மையும் தீமையும் முடிவு செய்யப்படுகிறது. இந்த விதி ஒரு மனிதனுக்கு நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், விதியால் இருக்கக்கூடிய வலியாக இருந்தாலும் சரி, சுகமாக இருந்தாலும் சரி, அதை அனுபவிப்பது அவருடைய உடலும் மனமுமே. இப்போ இந்த ஜோதிட அடிப்படையில இதை பத்தி நாம ஒரு புரிதலை மக்களுக்கு கொடுக்கணும்னா, ஜோதிடத்துல ஒன்பது கிரகங்கள் பொறுத்து தான் நமக்கு எந்த கிரகம் எந்த பலனை கொடுக்கிறது என்பதை பொறுத்து நம்ம வந்து முடிவு செய்கிறோம். இந்த ஜோதிட கிரகத்திலேயே இருள் கிரகங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு, ஒளி கிரகங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு. இந்த இருள் கிரகங்கள் என்பது நம் செய்த பாவங்களை Collect பண்ணி வச்சிருக்கிற கிரகம். ஒளி கிரகம் என்பது நாம் செய்த புண்ணியங்களை Collect பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ இருள் வெளிச்சம் ரெண்டுமே எதிரி எதிரி தானே, எதிரி தானே. அப்போ வெளிச்சத்தோடு இருள் சேர்ந்தால் பிரச்சனை அப்படின்றதத்தான் நம்மளுடைய ஜோதிட முன்னோர்கள் அதை தோஷம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணங்கள். இப்போ இந்த இருள் கிரகங்கள் அப்படின்னா யாருன்னா சனி, ராகு, கேது.
இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப கிரகத்தினுடைய அடிப்படையில் தான் ஒரு மனிதனுடைய தோஷம் செய்ததனுடைய நிர்ணயம், எவ்வளவு அளவுக்கு அவர் ஜாதகத்துல தோஷம் இருக்குன்றத எதை வச்சு முடிவு பண்றோம்னா ராகுவையும் கேதுவையும் சனியையும் வைத்து முடிவு செய்கிறோம். அப்போ இந்த இருள் கிரகத்தினுடைய தாக்கத்தை முழுவதுமாக குறைப்பதற்கு ஒரு மாதம் இருக்குன்னா அதுதான் ஆடி மாதம். காரணம் என்னன்னா ஆடி மாதத்தை கடக மாதம் என்று சொல்வார்கள். இந்த கடக ராசியினுடைய குணாதிசயங்களை நாம கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம்னா கடக ராசியில் சந்திரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சிக்குரிய தெய்வம் amman. குரு உச்சம், குரு உச்சம்னாலே இருக்கக்கூடிய இருள் கிரகங்களுடைய தோஷத்தை அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய பார்வை யாருக்கு இருக்குன்னா குரு பகவானுக்கு தான் இருக்கிறது. அதனால ஆடி மாதத்தில் குருவினுடைய பார்வை அதிகம். அதே போல ஒரு வினையை அதிகமாக நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். ஏன்னா செவ்வாய் தான் வந்து கோபம், சண்டை, அடித்தடி, வெட்டு, குத்து, இன்னொருத்தரை கஷ்டப்படுத்துறதுல இருக்கக்கூடிய அந்த வைராகியத்தோடு பழிவாங்குற குணம் அத்தனையுமே செவ்வாய்க்கு உரியது. அந்த செவ்வாய் இந்த ஆடி மாதத்தில் நீச்சம் அடைகிறார். ஒரு தாய்க்கு கர்வம் இருக்காது, பழி வாங்கக்கூடிய குணம் இருக்காது, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கருணை மனப்பான்மை இருக்கும். இந்த மூன்று கிரகங்களுடைய தன்மை ஒட்டுமொத்தமாக கடகராசியினுடைய காரகத்துவமாகவே இருக்கிறது. அப்ப என்னன்னா இருக்கக்கூடிய ஒன்பது கிரகத்துல ரொம்ப பெரிய கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். இந்த குருவை மீறி மற்ற கிரகங்கள் எதுவுமே என்ன பண்ண முடியாது, எதுவுமே செயல்படுத்த முடியாது. ஆகையினால் இவர் எந்த தோஷமுள்ள கிரகத்தை பார்த்தாலும் கட்டாயமா அந்த இடத்துல என்ன ஆகும்னா நன்மையான பலனை தோஷம் அடைந்த கிரகங்களை கொடுக்கும். அப்ப என்னன்னா இந்த இருள் கிரகங்கள், தேவர்கள் அசுரர்கள் இருவருமே வந்து இறைவனுக்கு பொதுவானவர்கள் தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
இருவருமே இறைவனை நோக்கி தவம் இருக்கும் பட்சத்தில் அதற்கான பலனை கொடுத்தே தீர வேண்டும் என்பது உண்மை. இப்போ இந்த இடத்துல இருள் கிரகங்கள் தெய்வத்தை சரணாகதி அடையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த ராகு கேதுவின் வடிவமாக இருக்கக்கூடிய சர்ப்பங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு உரிய பிரத்யேக மாதமாகவே இது இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். அதன் அடிப்படையில தான் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ஆடி மாதம் வரக்கூடிய சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், அதே போல வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியை நாக பஞ்சமி என்றும், ஆடி மாத பௌர்ணமியில் சர்ப தெய்வங்கள் சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொள்ளும் என்றும் சொல்லப்படுகிறது, வரலாறுகள் இருக்கிறது. ஆகையினால நம்மளுடைய விதியினுடைய கொடுப்பனையில இந்த சர்ப கிரகங்களால நம்ம லைஃப்ல எதையெல்லாம் அனுபவிக்காமல் இழந்து கொண்டிருக்கிறோமோ அதை அனைத்தையுமே நீக்கிக் கொள்ளக்கூடிய மாதமாக இது இருக்கிறது. காரணம் என்னன்னா சர்ப கிரகங்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் தன்னுடைய தீய பலனை மக்களிடத்தில் வெளிப்படுத்தாது.
ஆகையினால இந்த சர்ப்ப கிரகத்தினுடைய தன்மை முழுவதும் சுப பலனாக இருப்பதினால் இந்த மாதத்தில் வழிபாட்டுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் மாதமாக இது ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமா.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தான் நாக தெய்வங்கள், சர்ப்ப தெய்வங்கள், புற்று அனைத்திற்குமே என்ன பண்ணப்படும்னா அதிகப்படியான வழிபாடுகள் செய்யப்படுவதாக நம்பிக்கை. ஆடி மாதம் முழுவதுமே அம்பிகைக்கு உரியதுன்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த இருள் கிரகத்தை வந்து ஒழித்து கட்டக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அம்பிகைக்கு இருக்கிறது. அதனுடைய யதார்த்தம் என்ன அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய தாயாக இருப்பவள் அபிராமி அன்னை. இருள் கிரகமாக இருந்த அமாவாசையை தன் தோட்டால் பௌர்ணமியா என்ன பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க.
அப்ப அந்த தோடு எப்படி இருளை நீக்கியதோ அதே போல அவளுடைய sakthi அதிகமாக பெருகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம் இருள் கிரகத்தால் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் அம்பிகையிடம் இந்த மாதத்தில் முறையிட்டால் அது அத்தனையுமே நிறைவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் எந்த மாதத்திற்குமே இல்லாத அமாவாசை ஆடி அமாவாசை. ஒரு மனிதன் வந்து பிறப்பிலிருந்தே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலன்னா கூட இந்த ஒரு ஆடி அமாவாசையில் கொடுப்பதினால் அது விசேஷம். ஒரு மனிதன் வந்து எந்த கிருத்திகை வழிபடலனாலும் பரவாயில்ல, ஆடி கிருத்திகையில் வழிபட்டால் குழந்தை பேரு உறுதி.
ம்.
ஒரு மனிதனுக்கு உடல்ல எவ்வளவு நோய் இருந்தாலும் பரவாயில்ல, அவன் நாக சதுர்த்தி நாக பஞ்சமியை வழிபட்டா அதுல வந்து புகழ், அதுல உடல் நிலையிலிருந்து மாற்றம். இப்படி மனிதனுடைய உடலையும் மனதையும் எந்த கிரகங்கள் எல்லாம் கெடுக்கிறது என்றால் இருள் கிரகங்கள். அந்த இருள் கிரகத்தை எல்லாத்தையுமே தன் கட்டுப்பாட்டில் வைத்து அந்த தாக்கத்தை வந்து மனிதர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காத ஒரு நிலையை அம்பிகை வழங்குகிறாள். அதனால தான் அவளுடைய ஆலயத்தில் கூழே மருந்தாக வழங்கப்படுகிறது. நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லைன்னு.
ம். மருந்தும் இல்லை. ம்.
இப்ப கிட்டத்தட்ட ராகு கேது தான் நோயை கொடுக்குது.
ஆமா,
அப்போ அந்த நோய்க்கு நிவாரணமாக வேப்ப இலை அங்க வழங்கப்படுகிறதா இல்லையா?
நிச்சயமாக,
கூழ் பானையை சுற்றி வேப்பிலை கட்டியிருக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
அது மட்டுமல்லாத கடக ராசி அப்படின்னாலே கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரம் தான் அம்பிகையினுடைய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய குறியீடு ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிசேஷன் தான் வந்து சர்ப்ப கூட்டத்திற்கே தலைவன்.
தலைவன்.
ஆகையினால இந்த ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய குறியீடே நோய் தீர்க்கும் குறியீடுன்னு சொல்லப்படுது. அதைத்தான் மருத்துவர்களுக்கு உரிய குறியீடாக வாகனத்துல வச்சிருக்கிறத நீங்க பாப்பீங்க. இதே போல வந்து கிறிஸ்தவ மதத்திலும் இந்த இந்த பாம்பினுடைய குறியீடை பார்த்தால் ஆயுளும் நோயும், ஆயுள் பெருகும் நோய் நீங்கும்னு சொல்லப்படுது.
இதனுடைய அடிப்படையில தான் நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதத்துல கரெக்டா புற்று அரச மரத்துல உருவாகி இருக்கக்கூடிய புற்றை சுற்றி என்ன பண்ணிருப்பாங்கன்னா நாகப்பிரதிஷ்டை வச்சிருப்பாங்க.
ம்.
அதுக்கு போயிட்டு தான் நம்ம மஞ்சள் தூள், குங்குமம், அதுக்கு அரிசி மாவு, முட்டை, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பால் தெளித்து நம்ம வைப்போம். இது அத்தனையுமே நம் ஆயுளை பெருக்குவதற்கும் இந்த ராகு கேதுவால் ஏற்பட்டக்கூடிய தோஷங்களை நீக்குவதற்கும் அப்படின்றதுதான் அர்த்தம். ஒரு பௌர்ணமி நிலவு எப்படி நம்மளுடைய மனதிற்கும் உடம்புக்கும் குளிர்ச்சியை தந்து மகிழ்ச்சியை தருகிறதோ, அதே போல கர்ம வினையினுடைய பயனால் வேதனை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலையும் மனதையும் மகிழ்விப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனா அது ஆடி மாதத்தை ஒரு மனிதன் கட்டாயமா பயன்படுத்தியே தீர வேண்டும். ஆகையினால் தான் இந்த ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசத்திற்கோ திருமணத்திற்கோ முக்கியமான தனி மனிதன் கர்மாவை இணைக்கிற பண்டிகைகளை நிராகரிச்சாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப உதாரணமா ஒரு கர்மா அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது திருமணம் செய்வது என்பது அவருக்கு ஒரு கர்மா தான்.
கண்டிப்பா.
அதன் மூலம் அவருக்கு அடுத்தடுத்த தலைமுறை வருது இல்லையா? ஒரு வீடு கட்டுறதுன்றது ஒரு கர்ம பயன்தான், அதுக்கு அடுத்தடுத்து அவருக்கு அதிலிருந்து தொடக்கம் இருக்கிறது. இப்படி மனிதன் வந்து இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரை செய்யக்கூடிய கர்ம கிரியைகள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஆடி மாதத்தில் அதனால்தான் ஹோல்டு செய்யப்பட்டது. அப்போ இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு சுபமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த இருள் கிரகத்தினுடைய பார்வை அவன் மீது படக்கூடாது. அப்ப பிறப்பு ஜாதகத்துல இருள் கிரகத்தினுடைய தொடர்பு ஒளி கிரகத்தோடு இருந்தால், இப்ப ஒளி கிரகம்னா யாரு? சூரியன் ஒளி கிரகம், சந்திரன் ஒளி கிரகம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா புதன் ஒளி கிரகம், அதே போல வந்து சுக்கிரன் ஒளிமிக்க கிரகம், குரு ஒளிமிக்க கிரகம், இவங்கெல்லாம் ஒளி கிரகத்தினுடைய பட்டியல்ல வருபவர்கள். இப்ப இவர்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்ல அசுர கிரகம் எல்லாம் இருள் கிரகங்கள். அதாவது சு தேவர்கள் எல்லாம் பகலில் வலிமை வாய்ந்தவர்கள், அசுரர்கள் எல்லாம் இரவில் வலிமை வாய்ந்தவர்கள். இப்ப நம்ம ஆடி மாத வழிபாடை பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலதான், மாலைக்கு பிறகுதான்.
சாயங்காலம் தான் வழிபாடு.
ஆஹ் அப்ப என்னன்னா அந்த இருள் கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்ம விலகிறதுக்குத்தான் அத்தனையும் செய்யப்படுகிறது. அப்போ இந்த ஆடி மாதம் என்பது நம் பிறப்பின் ஜாதகம் எப்படி இருந்தாலும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இந்த ஒளிமிக்க கிரகங்களோடு இருள் கிரகங்கள் தொடர்பாகி இருக்கிறத தான் நாம தோஷம்னு சொல்றோம். இந்த தோஷத்தினால்தான் இப்ப உதாரணமா குருவோடு ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அதற்கு பெயர் புத்திர தோஷம். சுக்கிரனோடு ராகுவோ கேதுவோ சனி பார்வையோ இருந்தால் அதற்கு பெயர் கலத்திர தோஷம். சூரியனோடு ரா சனியோ ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அதற்கு பெயர் வந்து பித்ரு தோஷம். சனியோடு சனியோ ராகுவோ கேதுவோ, அதாவது மன்னிக்கணும், சந்திரனோடு சனியோ ராகுவோ கேதுவோ இணைந்திருந்தால் அதற்கு பெயர் வந்து மாதுர் தோஷம்.
அதே போல செவ்வாயோடு ராகுவோ கேதுவோ சனி பார்வையோ இருந்திருந்தால் அதற்கு பெயர் மனைதோஷம். இப்படி இந்த இருள் கிரகங்கள் எந்த கிரகத்தை பார்க்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய சுப பலன் நமக்கு கிடைக்காது. அப்போ நம்மளுடைய இந்த ஜென்மத்துல எந்த கிரகத்துடைய பலன் நமக்கு கிடைக்காமல் இருக்கிறதோ அதை வந்து நாம முழுமையாக பெற்று அடைந்து கொள்வதற்காகத்தான் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, அதிலேயே இறுதியாக வரக்கூடிய ஆடி கடைசி வெள்ளி, இப்படி எல்லாமே ஒரு முக்கியமான நாட்களாக முப்பது நாளும் கொண்டாடப்படக்கூடிய மாதமாக இது இருந்தே தீர்றதுக்கான காரணம் சர்ப கிரகங்கள் வலிமை இழந்தும் தேவ கிரகங்கள் வலிமையாகவும் இருப்பதினால் இந்த ஆடி மாதம் இந்து தர்மத்தை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு அமிர்தமான மாதமாகவே அமைகிறது.
அருமையா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஆடி மாசம் இவ்வளவு பண்டிகைகள் இருக்குன்னு தெரியும். ஆனா ஏன் அப்படின்னு நிறைய முன் நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கே தெரியுமாங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம். இந்த பதிவு பார்க்குற எல்லோருக்குமே வந்து ஆடி மாசம் இந்து தர்மத்துல ஏன் இவ்வளோ நம்ம பெருசா கொண்டாடுறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே ஒரு பயனுள்ள பதிவா இருந்தது. அடுத்த பதிவுல இன்னும் ஆடிக்கு தகுந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, இதற்கான ஒரு விரிவான ஒரு பதிவை வந்து நம்ம நேயர்களுக்கு காண்பிப்போம் சார்.
நிச்சயமாமா.
இந்த ஒரு அழகான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.